விஜய் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பான பிக் பாஸ் நிகழ்ச்சி மூலியமாக மக்களிடையே ரொம்பவே ரீச் ஆனவங்க, பரிச்சயமானவங்க தான் amir pavani. So Pavani அவர்கள் வந்துட்டு பிக் பாஸ் முன்னாடியே விஜய் தொலைக்காட்சியில் ஒரு சில சீரியல்ஸில் நடித்து ஃபேமஸ் ஆனவங்க தான். பட் ஆனால் அமீர் அவர்கள் அந்த பிக் பாஸில் பாவனியை துரத்தி துரத்தி லவ் பண்ணியே ரொம்பவே ஃபேமஸ் ஆயிட்டாரு. ஸோ ரெண்டு பேருமே வந்துட்டு ஒன்றாவே தான் இருக்காங்க. ரொம்ப தீவிரமான ஒரு லவ் அப்படின்னு கூட சொல்லலாம். பாவனி அவர்கள் அவங்களுடைய எக்ஸ் வாழ்க்கையை வந்து நினச்சி எதுலேயுமே கமிட் ஆகாமல் இருந்தாங்க. அப்புறம் ஒரு ரொம்ப யோசித்து அமீரை வந்து அக்செப்ட் பண்ணிக்கிட்டு ஒரு சந்தோஷமான ஒரு லைஃப்பை லீட் பண்ணுறதா வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேருக்கும் எப்பப்பா கல்யாணம் அப்படின்ற மாதிரி ரசிகர்கள் ரொம்ப ரொம்ப ஆவலாக பல நாட்களாக வந்து கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஸோ ஏதாவது ஒன்று பண்ணிட்டு தான்ப்பா கல்யாணம், ஏதாவது ஒன்று எங்கள் லைஃப்பில் வந்து ஒரு பெருசாக ஒரு சாதிக்கிற மாதிரி நடக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இப்போது அமீர் அண்ட் பாவனி அவங்களுடைய மேரேஜ் டேட்டை வந்து ரிவீல் பண்ணியிருக்காங்க. அதாவது வருகின்ற ஏப்ரல் மாதம் 20ஆம் தேதி சேவ் the date அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இவங்க ரெண்டு பேருமே வந்து கல்யாணம் பண்ணிக்க போகிறாங்க ஏப்ரல் 20ஆம் தேதி. எல்லோருக்குமே ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அவங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள்.